வணக்கம். மகா கும்பமேளா என்பது இந்தியாவில் நடைபெறும் மிக பிரம்மாண்ட விழாக்களில் முதன்மையானதாகும். உலகின் மிகப்பெரிய விழாவாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழாதான் இந்தியாவின் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா. சந்நியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக கும்பமேளா கருதப்படுகிறது. சாதுக்கள் இந்திய கலாச்சாரத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்த பண்டைய துறவிகள். சிவபெருமானுடனான அவர்களின் உறவையும் மொகஞ்சதாரோவிலிருந்து நாணயங்கள் மற்றும் ஓவியங்களின் சேகரிப்பு மூலம் அவர்களின் துறவு நடைமுறைகளையும் வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. அவர்கள் உலக உடைமைகள், சமூகம், குடும்பம் மற்றும் பொருள் உடைமைகளை துறந்து செல்லும் அவர்களின் வாழ்க்கை முறை தீவிர துறப்பிற்கு உட்பட்டது. இது நடைமுறையில் குறைந்தபட்ச ஆடை மற்றும் புனித சாம்பலில் காணப்படுகிறது. சாதுக்கள் பிரம்மச்சரியம், தூய்மை மற்றும் விடுதலையை இலக்காக கொண்ட ஆன்மீக நடைமுறைகளில் கவனம் செலுத்தி தீவிர சிக்கன வாழ்க்கையை நடத்துகிறார்கள். மகா கும்பமேளாவில் அவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்களின் பங்கேற்பு பக்தி மற்றும் ஆன்மீக அர்ப்பணிப்பை குறிக்கிறது. சந்நியாசிகள் மற்றும் போர் வீரர்கள் என்ற அவர்களின் இரட்டை அடையாளம் பல நூற்றாண்டுகளாக மக்களை பாதுகாப்பதில் அவர்களின் பங்கை வடிவமைக்கிறது. வரலாற்று ரீதியாக கும்பமேளாவை நிர்வகிப்பதில் சாதுக்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. கும்பமேளாவில் சாதுக்கள் பங்கேற்பதன் முக்கிய அம்சமாக இருப்பவங்க சாதுக்களின் ஒரு பிரிவான அகாடாக்கள். இவங்க சாதுக்களின் அமைப்புகளை ஒன்றிணைக்கவும் சனாதன வாழ்க்கை முறையை பாதுகாக்கவும் ஆதி சங்கராச்சாரியாரால் 8ஆம் நூற்றாண்டு உருவாக்கப்பட்ட துறவற குழுக்கள். பலவிதமான குழுக்கள் சாதுக்கள்ல இருக்கு. ஒவ்வொரு அகாடாக்கா குழுவிலும் ஒரே மாதிரியான பழக்க வழக்கங்கள் மற்றும் சித்தாந்தங்கள் கொண்டவர்கள் இருப்பாங்க. புனித நூல்கள் மற்றும் ஆயுதங்கள் இரண்டிலும் அபார திறமைகளை கொண்டிருப்பவங்க தான் இந்த அகாடாக்கள். ஆதி சங்கராச்சாரியார் சாதுக்களின் பயிற்சி குழுக்களை ஒன்றிணைத்தாரு. மிலிட்ரி நிறைய வாரியர்ஸ் இல்லாத அந்த காலத்துல அண்டை படையெடுப்புகள், அதாவது மற்ற நாடுகள் நம் நாட்டு மீது படையெடுக்கும் போது அவங்க நாட்டிற்குள் நுழைவதற்கு முன்னாடியே அந்த எல்லை பகுதியிலேயே அவங்கள தடுத்தாகணும். அப்போ அந்த எல்லை பகுதியில் அந்த இடத்துல கை தேர்ந்தவங்களா இருந்தாதான் அதை முறியடிக்க முடியும். அப்ப அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆதிவாசிகள் மற்றும் சாதுக்கள் தான் நிறைய இருந்தாங்க. ஆதி சங்கராச்சாரியார் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நம்ம ஆன்மீக பூமியில பலவிதமான சாதுக்கள் இருக்கிறத பாக்குறாரு. ஒவ்வொரு சாதுக்களுமே அபார திறமைகளை கொண்டவரா இருக்காங்க. அவரு இவ்வளவு திறமைகளை கை கொண்டிருக்கும் பலவிதமான சாதுக்களையும் ஒன்றிணைத்தாரு. அவர்கள்தான் அகாடாக்கள்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க நாட்டின் எல்லை பகுதியில் பாதுகாக்க ஆரம்பித்து சேவையாக அதை தொடர்ந்தார்கள்.
ஆன்மீகவாதிகளான சாதுக்கள் நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் இயக்கங்களை வைத்து சுழற்சி முறையில் 4 புனித இடங்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஒன்று கூடும் விழாதான் கும்பமேளா என்று அழைக்கப்படுது. சாதுக்களை பார்ப்பதையும் அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறுவதையும் மக்கள் பாக்கியமாக கருதினர். அவர்களை காண மக்கள் கும்பமேளாவிற்கு திரண்டனர். காலப்போக்கில் கும்பமேளா மொழி, இனம், மனித வேறுபாடுகளை தாண்டி மிகப்பெரிய திருவிழாவாக உருவெடுத்தது. சாதுக்களை பொறுத்தவரை கும்பமேளாவில் கலந்து கொள்வது ஒரு சடங்கு மட்டுமல்ல, அவர்களின் ஆன்மீக பயணத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கு. அவர்களின் நம்பிக்கை மற்றும் நடைமுறைகளில் ஆழமாக ஈடுபடுவதற்கான வாய்ப்பை இந்த விழா பிரதிபலிக்கிறது. இந்த திருவிழாவின் போது கங்கையில் நீராடினால் பாவங்கள் மற்றும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதாக சாதுக்கள் உட்பட பக்தர்கள் நம்புறாங்க. இந்த நம்பிக்கை சாதுக்களுக்கு நிகழ்வின் மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சாதுக்களும் கும்பமேளாவில் அவர்களின் பங்கும் இந்தியாவின் செழுமையான ஆன்மீக பாரம்பரியத்திற்கும் காலத்தால் அழியாத நாட்டத்திற்கும் ஒரு நினைவு சான்றாக நிற்கிறது. மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் நடத்தப்படும். யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் ஆகியவற்றிற்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள். ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி ஸ்நானத்துடன் துவங்கும் மகா கும்பமேளாவில் ஜனவரி 15ஆம் தேதி மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி 29 அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி 3 வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி 12 மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நிறைவடைய உள்ளது. இந்த ஆண்டு மகா கும்பமேளாவில் 40 கோடி வரையிலான மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அகோரிகளும் சாதுக்களும் துறவிகளும் பிரயாக்ராஜில் குவிய துவங்கிவிட்டனர். கலாச்சார நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள், உணவு கடைகள் என கோலாகலமாக நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு கோடிக்கணக்கானவர்கள் புனித நீராட உள்ளனர். இதனால் பிரயாக்ராஜ் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 144 வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு நாமும் புனித நீராடினால் நம்முடைய பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித நதிகள், திரிவேணி சங்கமங்கள்ல புனித நீராடி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்ட பலனை பெறலாம்.